ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து கறி வடகம் இல்லைன்னா தாலி வடகம்னு சொல்லுவாங்க. வடகம் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து 1 கிலோ சின்ன வெங்காயம் எடுத்து தோல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 1 கிலோ சின்ன வெங்காயத்துக்கு ஒரு 200 பூண்டு சேர்த்துக்கணும். பூண்டு இனிமேல் தான் சுத்தம் பண்ணணும். இப்போ நம்ம கறி வடகத்துக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். என்னென்னு பார்க்கலாமா வாங்க. கடுகு 100, வெந்தயம் 100, ஜீரகம் 50, சோம்பு 25, விளக்கெண்ணெய் 200, மஞ்சத்தூள் தேவையான அளவு, பூண்டு 200 கிராம் எடுத்து மிக்சியில் லைட்டாக 1 2 உடச்சி வச்சுருக்கேன். நீங்கள் தேவைன்னா நைஸாக பொடி பொடியாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம், இப்படியும் செஞ்சுக்கலாம். அடுத்து கருப்புளுந்து 200 எடுத்திருக்கேன். இந்த கருப்புளுந்து வந்து நாங்கள் 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இந்த ஊறின உளுந்தை லைட்டாக தோல் கூட இருக்கலாம், தோலை சுத்தம் பண்ணணும்னு தேவை கிடையாது. தோலோட ஒரு மிக்சியில் போட்டு 1 2 உடச்சிக்கலாம். முழுசாகவும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உடச்சி போட்டோம்னா நமக்கு உருண்டை உருட்டும் போது கொஞ்சம் கீழே பொல பொலன்னு கொட்டாமல் இருக்கும். அதுக்காண்டி தான் மிக்சியில் போட்டு ஓட்டுறது. நீங்கள் தேவைன்னா ஓட்டிக்கோங்க, தேவையில்லைன்னா முழுசாகவே போட்டுக்கோங்க. தோலை சுத்தம் பண்ணணும்னு தேவை கிடையாது. இல்லை வெள்ளை உளுந்து போட்டுக்கணும்னாலும் போட்டுக்கலாம். நம்ம நேற்றே கட் பண்ணி வெங்காயத்தை 1 கிலோ வெங்காயத்தை உரிச்சி சுத்தம் பண்ணி கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நேற்று நைட்டே இது தேவையான உப்பையும் சேர்த்து அமுக்கி வச்சிடணும். இது வந்து முதல் நாளே இந்த வெங்காயம் மட்டும் ஊறணும், வெங்காயமும் உப்பும் சேர்ந்தது ஊறணும். இப்போ அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம ஒரு பெரிய பாத்திரத்தில் இந்த வெங்காயத்தை மாற்றிக்கலாம். ஏன்னா வந்து கிழங்க மர கிளறணும், எல்லா ஜாமானையும் போட்டு அது நல்லா ஊறணும். அதனால் வந்து இப்போ வெங்காயத்தை ஒரு பெரிய பாத்திரத்தில் கொட்டிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க கடுவை சேர்த்துக்கலாம். கடுவு வந்து நல்லா ஒரு 100 கடுவது. அடுத்து ஜீரகம் 50 சேர்த்துக்கலாம். அடுத்து சோம்பு சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம 1 2 உடைச்சிருக்க வெந்தயம். இது ஏன்னு கேட்டால் வந்து வெந்தயம் குளிர்ச்சி, அதனால் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். கறி வடகமே கொஞ்சம் சூடுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் உடம்புக்கு அவ்வளோது நல்லது, எல்லா பொருளும் சேரவாசி. இது வீணாகவும் போகாது, நாள் பட்டாலும் அப்படியே இருக்கும். அடுத்து நம்ம உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து நமக்கு வந்து கொஞ்சம் குழ குழன்னு இருக்க வாசி அந்த உருண்டை உருட்டுறதுக்கு யூஸாக இருக்கும், கொஞ்சம் ஹெல்ப்பாகவும் இருக்கும். நம்ம இந்த மாதிரி ஒரு மிக்சியில் ஓட்டிக்கிட்டோம்னா நல்லா பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். உருண்டை நம்ம ரவுண்டு ஷேப்பில் பிடிக்கிறதுக்கு இந்த உளுந்து தான் நமக்கு வந்து இதாக இருக்கும். அடுத்து நம்ம பூண்டு சேர்த்துக்கிறோம். இதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு விடணும். அடுத்து தேவையான அளவு மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் போட்டாச்சு, 2 ஸ்பூன், ஒரு 3-4 ஸ்பூன் போட்டிருக்காங்க. இந்த மஞ்சள் வந்து நாங்களே வெள்ளி மஞ்சள் வாங்கி முழு மஞ்சளை வாங்கி சுத்தம் பண்ணி மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இது ரொம்ப சுத்தமான மஞ்சள் தூள். இது கடையில் வாங்குற பாக்கெட் மஞ்சள் தூள் கிடையாது. நம்ம தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நாங்கள் ஒரு அரை ஸ்பூன் கூடயே சேர்த்திருக்கேன். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது, நம்ம தனியாக அரைச்சி வச்சுக்கிட்டது. இதுவே கடையில் வாங்குற பாக்கெட் மஞ்சள் தூள் வந்து கொஞ்சம் கெமிக்கல் இந்த மாதிரி பதப்படுறதுக்குலாம் அதை செய்வாங்க. இது ஒரு ஃப்ரெஷ்ஷான மஞ்சள் தூள். நம்ம இப்போ மஞ்சள் தூள் சேர்த்துருக்கோம். இப்போ அடுத்தது என்ன சேர்க்க போகிறோம்னு சொன்னால் எண்ணெய் சேர்க்க போகிறோம், விளக்கெண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். நம்ம எடுத்துருக்க 200 விளக்கெண்ணெயை கொஞ்சம் இப்போ சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த எண்ணெய் வந்து அந்த சேர்த்துக்க ஜாமான் எல்லாம் ஒத்துமையாக கிளறி விட்டு அமுக்கி வைக்கணும். அடுத்து இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்க போகிறோம். நம்ம நல்லா சுத்தம் பண்ணி கருவேப்பிலையை நல்லா அரிஞ்சு விட்டு சேர்த்துக்க வேண்டியதுதான். நம்ம கறி வடகத்தில் கருவேப்பிலை போட்டால் குழம்புல கருவேப்பிலை போடணுங்கிற ஒரு இது கிடையாது, இதில் போட்டிருக்கோம். நம்ம கறி வடகத்தை வந்து தாளிப்புக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். பருப்பு குழம்பு, புளிக்குழம்பு, மீன் குழம்பு இந்த மாதிரி போட்டது கருவேப்பிலை சேர்த்தா இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம இதில் வந்து எல்லா ஜாமானும் சேர்த்தாச்சு. இன்றைக்கி நைட் ஃபுல்லாக இது ஊறணும். அது இந்த நைட்டு ஊறணுன்னா காலையிலே எடுத்து நம்ம வெயிலில் காய வைக்கணும். நம்ம இதை சேர்த்துருக்க எல்லா ஜாமானும் ஒத்துமையாக ஒன்றா ஊறணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து எல்லாம் வந்து செட் ஆகி உப்பு, எண்ணெய், நம்ம சேர்த்துருக்க எல்லா ஜாமானும் கலந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா நம்ம கிளறி விடணும். கிளறி விட்டு அமுக்கி மூடி வைக்க வேண்டியதான். நைட்டு ஊறணுன்னா காலைல எடுத்து உருண்டையாக காய வைக்க வேண்டியதான். நம்ம ரொம்ப கையினால் போட்டு கிண்டாமல் அந்த மாதிரி ஒரு மரக்கரண்டியால் கிளறி விட்டோம்னா ரொம்ப நாள் வரைக்கும் வச்சுக்கலாம், வீணாக போகாது. ஏன்னா வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்த்துருக்குமா, சீக்கிரமாக வீணாக போகிறதுக்கு சான்ஸ் இருக்கும். அதனால் வந்து நம்ம கையினால் ரொம்ப கிளறாமல் கரண்டினால், அந்த மாதிரி மரக்கரண்டினால் கிளறி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இப்போ உருண்டையாக ரெடி பண்ணிக்கணும். ஒட்டி சின்ன சின்ன உருண்டையாக ஒட்டிக்கிட்டு நம்ம நல்லா 5 நாளைக்கு வெயிலில் காய வச்சு ஒரு 15 நாளைக்கிட்ட நல்லா காய வச்சுட்டோம்னா நம்ம வருஷ கணக்கில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து எல்லா குழம்புக்கும் தாளிச்சு விட்டுக்கலாம். அப்புறம் துவையல் அரைக்கலாம். அப்புறம் வந்து இந்த மாதிரி உருண்டையை ஒட்டி காய வச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம், துவையல் அரைச்சிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பாய்.